Tamil cinema ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வாரம் அதாவது வந்து நாளைக்கு வெள்ளிக்கிழமை இந்த வாரத்தினோட இறுதியாக என்னென்ன படங்கள்லாம் வர இருக்குது அப்படின்ற லிஸ்ட்டை தான் இதுக்குள்ள பார்க்க போகிறோம். வழக்கமாக வாரத்தினோட இறுதியில் பல படங்கள் வர்றது வந்து இயல்பான ஒன்று தான். அப்படி இந்த வாரத்தில் என்னென்ன படங்கள்லாம் வர இருக்குது அப்படின்ற லிஸ்ட்டு தான் இது. அதாவது நாளைக்கு பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி பல படங்கள் வர இருக்குது. அதாவது கிட்டத்தட்ட எட்டு படங்கள் வர இருக்கான். அந்த லிஸ்ட்டில் முக்கியமான நாலு படங்களை என்னென்ன படங்கள்னு இப்போ நம்ம பார்ப்போம். டைரக்டர் ஷெரீஃப் அவருடைய இயக்கத்தில் Vaibhav, தான்யா ஹோப், நந்திதா இவங்க எல்லாரும் சேர்ந்து நடித்த படம் தான் ரணம். இந்த படம் வந்து ஒரு கிரைம் த்ரில்லர் படமாக வர இருக்குது. இந்த லிஸ்ட்டில் நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிற படம் காமெடி நடிகர் sathish அவருடைய இரட்டை வேடத்தில் வர இருக்கிற வித்தைக்காரன் படம் தான். இந்த படத்தை வந்து வெங்கி அப்படின்ற இயக்குனர் தான் இயக்கியிருக்காரு. இந்த படம் ஒரு கடத்தல் சம்மந்தப்பட்ட படமாக வர இருக்குது. கன்னியாகுமரி நாகர்கோவில் பகுதியில் நடக்கிற புறாபந்தயத்தை அடிப்படையாக வச்சு ஜான் கிளாடி அப்படின்ற இயக்குனர் எடுத்த படம் தான் பைரி. இந்த படத்தில் வந்து சையத் மஜித், மெக்னா இவங்க எல்லாம் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. இந்த லிஸ்ட்டில் நம்ம கடைசியாக பார்க்க போகிற படம் pampattam. இந்த படத்தில் jeeva, ரித்திகேசன், mallika sarawath, yashika Anand இவங்கெல்லாம் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. இந்த படம் ஒரு ஆக்ஷன் அட்வென்ச்சர் ஃபேண்டசி மூவியாக வர இருக்குது.
இந்த லிஸ்ட்டில் நீங்கள் எந்த படத்தை பார்க்க முடிவு பண்ணியிருக்கீங்க அப்படின்றத நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். கூடவே நம்மளுடைய இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க.